அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன் பெறும் வகையில் வருகிற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்போடு ரொக்க பணம் வழங்குவது குறித்து முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகி உள்ளன இதை நம்ம வீடியோல பார்க்க போறோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பில் ஐக்கா பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக இன்று முதல் டோக்கன் வழங்கப்பட உள்ள நிலையில் ஜனவரி மூன்றாம் தேதி பத்தாம் தேதிகளில் ரேஷன் கடைகள் திறந்திருக்கும் என கூட்டுறவுத்துறை அறிவித்துள்ளது மேலும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரருக்கும் ரூபாய் இரண்டாயிரம் வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆண்டும் பொங்கல் பரிசுத் தொகை வழங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது தமிழர் திருநாளாம் இப்பொங்கலை தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடும் விதமாக அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது அதன்படி குடும்பங்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுநீள கரும்பு வழங்க ஆணையிடப்பட்டுள்ளது இந்த பொங்கல் தொகுப்பு நியாயவிலைக் கடைகள் மூலம் வழங்கப்பட உள்ள நிலையில் டோக்கன் விநியோகம் தொடங்கியுள்ளது இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோக பணியில் எவ்வித இடையூறுமின்றி குறிப்பிட்ட தினங்களுக்குள் அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதால் அனைத்து நியாயவிலைக் கடைகளும் விடுமுறை தினங்களில் இயங்க கூட்டுறவுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது அதன்படி ஜனவரி மூன்று மற்றும் பத்தாம் தேதிகளில் நியாயவிலைக் கடைகள் செயல்படும் என கூட்டுறவுத்துறை அறிவித்துள்ளது இந்த இரண்டு நாட்களை ஈடு செய்யும் விதமாக ஜனவரி பதினைந்தாம் தேதி புதன்கிழமை மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை ஆகிய நாட்கள் நியாயவிலைக் கடைகள் செயல்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் பரிசு தொகுப்புகள் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் பரிசு தொகுப்பு விநியோக அட்டவணை விவரத்தை காவல்துறைக்கு முன்கூட்டியே தெரிவித்து ரேஷன் கடைகளுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் இதில் எந்தவித புகாருக்கும் இடமின்றி பரிசு தொகுப்பை விநியோகம் செய்ய வேண்டும் என்று ரேஷன் கடைகளுக்கு கூட்டுறவுத்துறை அறிவுறுத்தி உள்ளது இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் இரண்டாயிரம் வழங்க வேண்டும் என பாஜக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது அதில் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி பொங்கல் பரிசு கொடுக்கும் வழக்கத்தை துவங்கி வைத்தார் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பலமுறை பொங்கல் பரிசு பொருட்களோடு ரொக்க பணமும் கொடுக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு பொருட்களோடு ரூபாய் இரண்டாயிரம் ரொக்க பணம் கொடுக்கப்பட்டது எனவே பொங்கல் பரிசு தொகுப்போடு இந்த ஆண்டும் பொங்கல் திருநாளை கொண்டாட ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கு தலா ரூபாய் இரண்டாயிரம் பணத்தை பொங்கல் பரிசு தொகுப்போடு கொடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார் இந்த மனு விரைவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது இந்த வழக்கில் சென்னை ஐகோர்ட் உத்தரவு பிறப்பிக்கும் பட்சத்தில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு மக்களுக்கு பொங்கல் தொகுப்போடு ரொக்க பணமும் கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது நன்றி வணக்கம் நன்றி <Nan> வணக்கம்